APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு அழகு குறிப்புக்குள்ள home remedy தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டோம்னா, ரொம்ப பேருக்கு இந்த தொடை இடுக்குகளில் பாருங்களேன், கொஞ்சம் ரொம்ப கருமையாக இருக்கும். அதாவது கொஞ்சம் குண்டாக இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். தொடை உரசி நடக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து தொடை இடுக்குகள் வந்து ரொம்ப கருமையாக இருக்கும். அவங்க நம்மளுக்கு பார்க்கவே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்கு, என்னடா அப்படி தொடை நம்மளுக்கு கருப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நினைப்பாக இருக்கும். அவங்களுக்கு அந்த தொடை இடுக்குகளில் உள்ள கருப்பு எப்படி போக்குறது, அதை பற்றி நான் உங்களுக்கு நான் சொல்லி தரப்போகிறேன். இயற்கையான வீட்டு வைத்தியம், வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம எல்லாமே செஞ்சிடலாம். இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்ப்போம்ப்பா. பாருங்கள், வீட்டில் சமையலுக்கு வாங்கி வச்சுருக்க தக்காளி பழம், எலுமிச்சம்பழம், மஞ்சள் பொடி, சீனி. அப்போ தான் என்னடா சீனியை காமிக்கிறேன்னு நினைக்கக்கூடாது. நம்ம உள்ளுக்கு தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இது வந்து நம்ம வெளியே அழகுக்காண்டி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்த சீனி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி இருந்துப்பா நம்மளுக்கு. இந்த மாதிரி சீனி, வீட்டில் உள்ள கடலை மாவு, தேங்காய் எண்ணெய், இதுதான். இதை வச்சு தனித்தனியாக நம்ம ரெண்டு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதை எந்த முறையில் ரெடி பண்ணி ஒன்றுக்கு பின் அப்படியே எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் உங்களுக்கு சொல்லி காமிக்க போகிறேன்ப்பா. இப்போ பாருங்கள், இந்த மஞ்சள் எடுத்துக்கணும் பார்த்தீங்களா. இந்த மஞ்சள் வந்து அதாவது அவங்க உடம்பு அளவுக்கு தக்கன மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் மஞ்சள் எடுத்திருக்கேன். வீட்டில் உள்ள குழம்பு மஞ்சள் தூள் தான். இதில் என்ன செய்யணும், கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் விட்டுறணும்ப்பா. இந்த பாருங்க, தேங்காய் எண்ணெய் விட்டுறணும். தேங்காய் எண்ணெய் விட்டு இதை நல்லா இப்படி கலக்கி வச்சுக்கணும். இந்த அளவு பேஸ்ட்டாக, ரொம்ப கொட கொடன்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கணும்ப்பா. இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு முதல்ல என்ன செய்யணும் தெரியுமாப்பா, நீங்கள் உங்கள் அதாவது அந்த ச குறிப்பிட்ட அந்த இடத்த வந்து தொடை இடுக்குகளை வந்து கொஞ்சம் வெண்ணி வச்சு அதில் கல் உப்பு சேர்த்து ஒரு சின்ன டவல் வச்சு நல்லா கழுவிடணும். கழுவி நல்லா தொடச்சிடணும்ப்பா. ஏன்னா அந்த கல்லுப்பு ஏன்னா போட சொல்கிறேன்னா, கல்லுப்பு வந்து அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் அந்த கல்லுப்பு போட சொல்லியிருக்கேன். போட்டு தொடையெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்த பிறகு இதை உங்களுக்கு இந்த மாதிரி பேச்சை உங்களுக்கு அப்ளை பண்ணி செய்யறதுக்கு உரிய நேரம் என்னென்னா, இரவில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதாவது தூங்க போகிற சமயத்தில் உங்களுக்குன்னு ஒரு பதினஞ்சு இருபது நிமிடம் ஒதுக்கிங்க. அப்போ இந்த மாதிரி இந்த பேஸ்ட் என்ன செய்யணும்ப்பா, இதை எடுத்து இந்த கொஞ்சமாக இந்த பாருங்க, நான் கையில் தடை காமிக்கிறேன், இந்த மாதிரி கையில் வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த பகுதியில் வந்து நல்லா அப்படி தேய்க்கணும். நல்லா அப்படி தேய்ச்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தேய்க்கணும்ப்பா. நல்லா நல்லா அப்படி நல்லா சுழற்சி வர்ற மாதிரி நல்லா தேய்க்கணும். இப்படி ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் தேய்ச்ச பிறகு இதுக்கு பிறகு நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அழுத்தி தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு வந்து மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி, அதனால தான் இந்த மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் நான் சேர்த்து சொல்லியிருக்கேன். இதை நல்லா தேய்ச்சிட்டு அடுத்து ஒரு பேஸ்ட்டை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தோம்னாப்பா, இங்கே பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி கடலை மாவு ரெண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் தேவையான அளவு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன், இவ்வளோ தேவையில்லை, உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், கடலை மாவு வந்து ஒரு பெரிய டீஸ்பூ டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை எடுத்துக்கிட்டு இந்த பாருங்க தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ரெண்டாக நறுக்கி இருக்கணும். இப்போ ரெண்டாக நறுக்கிட்டு இந்த ஒரு பாதியை வச்சிடணும். வச்சுட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஜூஸாக அப்படி புளிஞ்சு விட்றணும்.
நல்லா அதை புழிஞ்சு விட்டுட்டு, மிக்சிலாம் யூஸ் பண்ணாதீங்கப்பா. இதை நல்லா புழிஞ்சு விட்டு இந்த பாருங்கள், இந்த கரண்டியை வச்சு திருப்பியும் இதை நல்லா ஒரு திக்கு பேஸ்ட்டாக, ஃபைன் பேஸ்ட்டாக இதை நல்லா குழப்பிக்கணும். நல்லா இந்த பேஸ்ட்டு மாதிரி பழைய தண்ணின்னு எதுவுமே பண்ணக்கூடாதுப்பா, ஊற்றக்கூடாது. இந்த ஜூஸ் உங்களுக்கு தக்காளியில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லா பழமாக எடுத்துங்க. தக்காளி பழம் இப்போ தான் நல்லா நிறைய கிடைக்குது. பழமாக எடுத்து அந்த ஜூஸ்லேயே இதை பேஸ்ட் மாதிரி இது பண்ணிக்கணும்ப்பா. பார்த்தீங்களா, வந்துருச்சா? இப்போ என்ன செய்யணும், இந்த மஞ்சளும் நம்ம தேங்காய் எண்ணெய் தடவி ரெண்டு மூணு நிமிஷம் இதை நம்ம ஸ்க்ரப் பண்ணி வச்சுக்கோம் பார்த்தீங்களா. இதை கழுவவே கூடாது. அதுக்கு மேலேயே என்ன செய்யணும், இந்த பேஸ்ட்டை இது கூட வச்சுக்கணும். இதை வச்சுட்டு என்ன செய்யணும், இதையும் நம்ம என்ன செய்யணும், கையினால் ஒரு தடவை ரெண்டு தடவை நல்லா தடவி விடணும்ப்பா. நல்லா தடவி விடணும். இதை ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா தடவி, இப்போ தடவும் போது இந்த கடலை மாவில் இருக்கிறது, தக்காளியில் இருக்கிறத, அந்த அந்த அதில் இருக்க சத் இந்த மஞ்சளும் தேங்காய் எண்ணெய் தடவணும் பார்த்தீங்களா, அது ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம தடவின பிறகு அது இருக்கும்போதே நம்ம ஒன்று டக்குன்னு இந்த இதை பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிடணும். தக்காளியில் வந்து வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லி சொல்கிறாங்கப்பா, அது இருக்குது. அது எனக்கு தமிழில் சொல்ல தெரியல. இந்த பாருங்க, இப்படி தடவிட்டு என்ன செய்யணும் தெரியுமாப்பா, இந்த பாருங்க, இந்த பாதி தக்காளி எடுத்து வச்சுக்கோ பார்த்தீங்களா. அந்த இந்த பாதி தக்காளி என்ன பண்ணணும், இந்த சர்க்கரை எடுத்து வச்சுக்கோ பார்த்தீங்களா, இந்த சர்க்கரை சீனி இதை இதை இப்படி இப்படி தொடணும். இது தொடணும். இப்படி தொட்டுட்டு, அதாவது இந்த பேஸ்ட்டு ரெண்டாவது இந்த கடலை மாவும் இந்த தக்காளியும் சேர்ந்த ஜூஸை வந்து இதை தடவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிடம் கழித்த பிறகு இது வந்து நம்ம கொஞ்சம் மாதிரி இறுக்கமாக பிடிக்கிற மாதிரி தெரியும். இது கொஞ்சம் காய விடணும். இந்த பேஸ்ட் வந்து நல்லா காஞ்சிடணும். இப்படி காஞ்சி நல்லா இது பண்ண பிறகு இந்த இது பார்த்தீங்களா, இந்த தக்காளியில் இந்த ஜீனியை தொட்டுக்கிட்டு இதை நல்லா அப்படியே பொறுமையாக நம்ம கையினால் இப்படி தடவணும். இந்த ஜீனியானது வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு வந்து இது வந்து நம்ம தொடை இடுக்குகளில் இருக்க கருமையை எடுக்கிறதுக்கு அதில் உள்ள அழுக்குகளை எடுத்துட்டாவே அந்த கருப்பு தன்மை மறைஞ்சிரும். இப்படி நல்லா இப்படி தடவணும். பாருங்கப்பா, இது வந்து நான் வந்து கையில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்ப்பா. இது வந்து நைட்டில் வந்து, அதாவது நீங்கள் தூங்க போகிற சமயத்தில் உங்களுக்குன்னு ஒரு மெனக்கெடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மெனக்கட்டிங்கன்னா இது பாருங்கள், இது இது வந்து இப்படி தடவும் போது உங்கள் தொடை இடுக்குகள் உள்ள கருமை வந்து போயிடும். அதாவது நம்ம கைகளில் இருக்க க அந்த வெளுப்பு தன்மை, நீங்கள் என்ன கலராக இருக்கீங்களோ அந்த கலர் வந்து அந்த தொடை இடுக்குகளில் வந்து கரெக்டாக வர ஆரம்பிச்சிடும். இது வந்து ரொம்ப டைமும் எடுத்துக்காதுப்பா. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் செஞ்சாவே போதும்ப்பா. நல்லா கரெக்டாக நம்மளுக்கு வந்து அந்த கலர் கிடச்சிரும், கருமையெல்லாம் போயிடும். தக்காளியில் உள்ள ஜீனி தீர்ந்துருச்சுன்னா திருப்பி ஒரு தடவை டிப் பண்ணிக்கணும். டிப் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு முறை அந்த தொடை இடுக்குகளில் நம்ம எங்கெங்கே அப்ளை பண்ணியிருக்கோமோ அந்த பூரா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் மாதிரி நல்லா தேய்க்கணும்ப்பா. தேய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கே நமக்கு தெரியும், அஞ்சு அஞ்சு நாளைக்கு பிறகு நம்ம பார்க்கும்போது கட்டாயம் நம்மளுக்கு வந்து தொடை இடுக்குகளில் இருக்க கருமை வந்து கட்டாயம் மாறி இருக்கும்.
பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம கையில் இந்த மாதிரி நான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறத வந்து அதாவது மாற்றம் தெரியும் அப்படிங்கிறக்காக நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்படி செஞ்சோம்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து கருமை நிறம் போயிரும்ப்பா. செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த ரெண்டு ஃபைன் பேஸ்ட்டுமே ஒரு பத்து நிமிஷம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தாற் போல் என்ன செஞ்சோம்னா, இந்த பாருங்க நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா லெமனு, இந்த லெமனை வந்து லைட்டாக ஒரு ஒரு ஜூஸ் மாதிரி விட்டுக்கணும். இப்படி விட்டுட்டு என்ன செய்யணும், திருப்பி இந்த லெமனை வச்சு தேய்க்கணும். இப்படி பொறுமையாக இப்படி தேய்க்கணும். இப்படி நம்ம தேய்ச்சிட்டோம்னா இந்த லெமனில் வந்து அழுக்கு எடுக்கக்கூடிய இதுலேயும் வந்து சொல்கிறாங்க ஆசித்தன்மை இருக்குங்கிறாங்க. பாருங்க, அழுக்குகள்லாம் எடுத்துரும். பாருங்க, ஒரு நம்ம சாதாரணமாக நீங்கள் வீட்டில் என்ன செய்வீங்க, இப்போ பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, குக்கரில் ஒன்றும் அழுக்கு இழுக்கு போடலாம், வேஸ்ட்டாக பண்ண அந்த எலுமிச்சம்பழ துண்டுகளை போட்டோம்னா அந்த குக்கர் பளிச்சுன்னு போயிடுது அப்படிங்கிறாங்க. அதனால இதில் வந்து அந்த பவர் இருக்கனால இந்த ரெண்டு மூணு சொட்டு திருப்பி என்ன செய்யணும், ஒரு சொட்டு விட்டுக்கணும். திருப்பி இந்த மாதிரி தேய்க்கணும். இப்போ இப்போ தேய்க்கும் போது எரிச்சல் இருக்குமா அப்படித்தான் சொல்லி கேட்பீங்க. எரிச்சல் கிரிச்சல் எதுவுமே இருக்காது. நமச்சலோ எரிச்சலோ எதுவுமே இருக்காது, குளு குளுன்னு இருக்கும். இப்படி நல்லா தேய்ச்சி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊற விடணும்ப்பா. ஊற விடும்போது கட்டாயம் அந்த தொடை இடுக்குகளில் உள்ள அந்த கருமை பூரா நம்மளுக்கு வெளுப்பாக நல்லா மாறி அந்த அழுக்கு பூரா சேர்ந்து நம்ம வந்து தொடை மினுமினுப்பாக பார்க்கறதுக்கு கலராக வந்துடும். இப்போ பாருங்கள், என் கையிலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இதை தேய்ச்சிருக்கேன். பாருங்கள், இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். வெளியே எதுவும் நம்ம மெனக்கிட போகிறது கிடையாது. அன்றாட வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள்களை வச்சு நம்ம வந்து இதுகளை வந்து நம்ம நம்ம உடம்பை வந்து பராமரிச்சுக்கிறோம். பாருங்கப்பா, முதல்ல பாருங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். முதல்ல மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் கலந்த ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி அதை ரெண்டு மூணு நிமிஷம் வச்சு முதல்ல தேய்க்கணும் ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன கேட்டோம்னா, இந்த பாருங்கள், கொஞ்சம் போல் கடலை மாவு எடுத்து அது கூட தக்காளியை புழிஞ்சு அது ஒரு பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக செஞ்சு அதை கையில் தடவி ஒரு இந்த மாதிரி இந்த ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணி இதை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நான் தேய்ச்சி விட்டேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி பாருங்கள், தக்காளியை நம்ம எடுத்து இந்த ஜீனியில் தொட்டு ஸ்க்ரப் மாதிரி அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டேன். லாஸ்ட்டில் என்ன பண்ணோம்னா, எலுமிச்சம்பழத்தை சாரா அந்த ஒவ்வொரு சொட்டாக விட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட சொன்னேன். தேய்ச்சி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடணும். நைட்டில் ஊற வச்சுட்டு அப்படியே படுத்தலாமா அப்பத்தா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அது படுக்கக்கூடாதுப்பா. பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு என்ன செய்யணும், திருப்பி அதே மாதிரி நம்ம ஏற்கனவே வெண்ணி தண்ணி யூஸ் பண்ணிக்க பார்த்தீங்களா, அந்த துணியை வச்சு அந்த டவல் வச்சு வெண்ணியை வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துடணும். இதுதான் முறை. இதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், thodaiyil ulla karumai பூரா போயிருப்பா. இப்போ இதை யாரெல்லாம் போடலாம்னு உங்களுக்கு நான் சொல்லணும்ப்பா. அதாவது க தொடை இடுக்குகளில் கருப்பாக இருக்க ஆண் பெண் யார் வேணாலும் நம்ம போடலாம்ப்பா. அந்த மாதிரி வயசுக்கு வந்த பிள்ளைங்க, இந்த மாதிரி அதாவது உரசி நடக்கும்போது நான் ஏற்படக்கூடிய அந்த கருமைக்காண்டி யார் வேணாலும் போடலாம். ஆனால் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாமான்னு கேட்பீங்க. ஃபேஸ்க்குலாம் அப்ளை அதுக்கு தனியாக இருக்குது. அதை நான் அதையும் நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். அதனால இந்த மாதிரி செய்யுங்க. அது மாதிரி கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்வாங்க, அது மாதம் நெருங்கிச்சுன்னா அவங்களால அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அது மாதிரி குழந்தை பிறந்த பிறகு அவங்க ஃப்ரீயாக இருக்க சமயத்தில் இரவு நேரங்கள்லையோ இல்லை லீவு நாட்கள்லையோ விடுமுறை நாட்கள்லையோ அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம செய்யலாம். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தொடை இடுக்குகளில் வந்து கருமை போயிருப்பா. செஞ்சு பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.